ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல் நிறைவேறியது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நாளை உன் வீடு தேடி வரப்போகுது. கண்மணியே, உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது. சோலைகளாக மாறப்போகும் உன் மனம். இவற்றையெல்லாம் உன்னோடு சேர்ந்து இந்த வாராகித்தாய் நானும் பார்க்க விரும்புகிறேன். நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறே இந்த வாராகி தாய் நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ அறிந்தால் என்னை நன்கு உன் வாராகி தாயை நன்கு நன்கு தெரிந்து கொண்டவர்களாகத்தான் ஆவீர்கள். இல்லாததை பற்றியோ கிடைக்காதவற்றை பற்றியோ கவலைப்படக்கூடாது. உன்னை தேற்றுவதற்காகவும் உதவி செய்வதற்காகவும் தான் இந்த வாராகித்தாய் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். இப்போதெல்லாம் நீ மெல்ல மெல்ல தளர்ந்து தளர்ந்து போய்விட்டாய். வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது உனக்கு. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சல் வருகிறது, கோபப்படுகிறாய். கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை என்ற பரிதவிப்பிலேயே பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். என் தங்கமே, சகித்துக்கொள், நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் மாறும். இதுவரை சதா சர்வ காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் தான் அதன் தாக்கமே இன்று வரை இருக்கிறது. இதை மாற்ற இனி எப்போதும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி என்று சொல். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலை பெறுவாய். கவலைப்படக்கூடாது. உன் அம்மா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் தங்கமே. உன் மனம் தெளிவாகட்டும். இழந்ததை மீண்டும் பெற்று விடுவாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் இந்த வாராகித்தாய் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகாக மாறும். சந்தோஷம் கொள், மகிழ்ச்சி அடைந்து கொள். உன் வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டது தங்கமே. அதனால் தான் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று கூறினேன். கவலையை தூக்கி எறிந்துவிடு, பதற்றத்தை நீக்கிவிடு, கோபத்தையும் தூக்கி எறிந்துவிடு, குழப்பத்தை தவிர்த்து விடு. இவற்றையெல்லாம் உன் மனதை விட்டு தூக்கி எறிந்துவிடு. உன்னை சூழ்ந்துள்ள சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பேர்தானே தைரியம். அதை மனதில் வச்சுக்கோயேன். அதை மனதில் கொண்டு தைரியமாக எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் மன வலிமையும் நம்பிக்கையும் வளர்த்துக்கோ. உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ இந்த வாராகித்தாயிடம் மட்டும் சொல். மற்றவரிடம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ நல்லது செய்தால் பாராட்டுவதற்கு யாரும் இல்லை. நீ கீழே விழுந்தால் எட்டி பார்ப்பதற்கு ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த வாராகித்தாயை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன்.
உனக்கு நடக்கும் கெட்டவைகள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. நீ இப்போது யாருமே எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த இந்த வாராகித்தாய் போகிறேன். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து இனி உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. இந்த வாராகி தாயின் மீது பாரத்தை போட்டு விட்டாய் அல்லவா? இனி நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் இந்த வாராகி தாய் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை இந்த வாராகி தாய் நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் இந்த வாராகி தாயின் முன்னிலையில்தான் உனக்கு கொடுத்தது என்பதை மறவாதே. இதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். உன்னை தயார்படுத்திக்கோ. அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகுது. எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாக போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்த வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது தங்கமே. உன் வேண்டுதல்கள் பலிக்கப் போகிறது. நம்பு தங்கமே. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகுது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் இனி பார் எப்படி வியக்கப் போகிறார்கள் என்று. அந்த அளவிற்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசமோ மிக மிக பெரியது. நீ எழும்பி மிக மிக பிரகாசிக்கமா போகிறாய். உன் துக்கம் இனி சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்புகிறபடி இனி உனக்கு நடக்கும். உன் வாராகி நான் உன்னோடு தானே இருக்கிறேனே. உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. இனி உனக்கு வாழ்வில் மகிழ்ச்சி மட்டும்தான். இனி உனக்கு ராஜ யோகம்தான் தங்கமே. ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதே, எப்போதுதான் விடிவு காலம் எனக்கு புலம்பிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கான ராஜயோகம் தொடங்கிவிட்டது. உன் ஆசைதான் இந்த வாராகி தாயின் ஆசை. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேதான் இருக்கிறாய். நான் உன் தாய், உன் அம்மா. அப்படி இருக்கும்போது உனக்கு துன்பம் நேர எப்படி நான் அனுமதிப்பேன்? உன்னை எல்லா கவலைகளிலும் இருந்து உன்னை எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் பார். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதனுடைய பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இதை தெரியாமல் நீ இதை உணராமல் இருக்கிறாய். ஆனால் நீ மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் ஓடி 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 போய் ஆறுதல் சொல்கிறாய், அவர்களுக்கு தேவையானதை செய்கிறாய். உனக்கு என்று உனக்கென்று கஷ்ட நிலை வந்ததும் வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய். ஏதோ நினைத்து கொண்டு பிறந்தது முதல் தொல்லைகளுடன் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேனே வராகித்தாயே, என்னை மீட்க யாருமில்லையே வராகித்தாயே என புலம்புகிறது உன் மனசு என்னிடம்.
கண்மணியை, எப்போது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலின் பிடியில் காலை வைத்து விட்டாய். இதை நீ நம்பணும், நம்பித்தான் ஆகணும். இதுவரை இப்படி எதுவும் உன் கண்கில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறது தானே, அப்படின்னா உனக்கு விடுதலை உறுதி. எல்லோர் மீதும் நீ கருணை கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளையை இந்த வாராகித்தாய் எப்படி பாதுகாப்பாமல் இருப்பேன்? உன்னை சுற்றி பிரச்சனைகள் இருக்கலாம், தடங்கள் வரலாம், தடைகள் வரலாம், துக்கமும் வேதனையும் உன்னை அழுத்தி இருக்கலாம். வருத்தப்படக்கூடாது. கவலையை விட்டுவிடு. இந்த வாராகி தாயுடன் பொறுப்பு அத்தனையும் விட்டுவிடு. உனது துயரங்கள் முடிந்துவிடும். இந்த வாராகி தாயின் வார்த்தையை நம்பு. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. உன் பக்கத்தில்தான் இந்த வாராகி தாய் உனக்காக இருக்கிறேன். வரும் நல்ல நாளில் நீ அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். ராஜ யோகத்தை அடைந்து விட்டாய். இனி உனக்கு நல்ல பொன்னான காலம் மட்டும்தான் தங்கமே. இது உன் தாயின் ஆசீர்வாதம். உனக்கு நல்லது நடக்கும். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். அதை பத்திரமாக வச்சிக்கோ. உனக்கு ஒரு நல்ல செய்தியும் தருகிறேன். உன் வாராகி தாய் உன்னை கைப்பிடித்து உனக்கான புது விடியலை பார்க்க இந்த வாராகி தாய் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறியதால் புத்தம் புது வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கப் போகிறாய். இனி உனக்கான காலம் மட்டும்தான் நிச்சயமாக நடக்கும், சிறப்பாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.